பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு மூணு சிறப்பான விஷயம் பண்ணிருக்காங்க ஒன்று பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பை இது யூஸ்ஃபுல்லாக வந்து எவ்வளவு ஏர் கொடுப்பாங்க வருஷம் வருஷம் வந்து இது ரொக்க பணத்தோட கிடைக்கும் ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நிதி நெருக்கடி காரணமாக ரொக்கமே இல்லாமல் பச்சரிசி கரும்பு வெள்ளம் மட்டும் கொடுக்க போறாங்க அதுவாக கூட சேலை வெட்டி கிடைக்க போகுது நம்ம புதுச்சேரி மக்களுக்கு மட்டும் பொங்கல் பரிசு தொகுப்புக்கு பதிலாக எழுநூற்றம்பது ரூபாய் ரூபா பேங்க் அக்கௌண்ட்டில் வர வைக்க போகிறாங்களாம் நம்ம தமிழ்நாட்டில் எந்த ரொக்கமும் கிடையாது அடுத்த விஷயம் பொங்கல் பண்டிகையினாலே வந்து விடுமுறை தான் ஏன்னா பொங்கல் பண்டிகைக்கு தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக விடுமுறை கிடைக்கும் தை பொங்கல் மாட்டுப்பொங்கல் காணும் பொங்கல்ட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகைக்கு மூணு நாள் வந்து லீவ் கிடைக்கும் இந்த வாட்டி தை பொங்கல் பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாலு செவ்வாய்க்கிழமை வருது அதை ஃபாலோ பண்ணி மாட்டு பொங்கல் ஜனவரி பதினஞ்சு அனைக்கும் லீவ் தான் ஜனவரி பதினாறு உழவர் திருநாள் காணும் பொங்கல் அனைக்கும் லீவ் தான் ஸோ செவ்வாய் புதன் வேறு மூணு நாள் லீவ் கன்ஃபார்ம் ஆயிருச்சு அதுக்கப்புறம் ஜனவரி பதினேழு வெள்ளிக்கிழமையும் லீவ் விட்டா சனி நாயர் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கட்டும் கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஸ்கூல் காலேஜ் பேரண்ட்ஸ் நிறைய பேர் ரெக்வெஸ்ட் பண்ணாங்க கவர்மெண்ட்டுக்கு அந்த ரெக்வஸ்ட்டை மதித்து கவர்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினேழாம் தேதி லீவ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட் ஆஃபீஸ் பொதுத்துறை நிறுவனங்கள் ஸ்கூல் காலேஜ் எல்லா கல்வி நிறுவனங்களுக்கும் ஜனவரி பதினேழாம் தேதி கவர்மெண்ட் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க இந்த விடுமுறையை ஈடு செய்யத்துக்காக ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி ஒர்க்கிங் டேவாக அனௌன்ஸ் பண்ணிக்காங்க அடுத்த மேட்ரு பொங்கல் பண்டிகைனாலே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு போனஸ் தான் போனஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் அனௌன்ஸ் பண்ணிக்காங்க கவர்மெண்ட் எம்ப்ளாய்ஸுக்குலாம் பென்ஷனுக்குலாம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிக்காங்க இதுதான் பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை முன்னிட்டு மூணு சூப்பரான அனௌன்ஸ்மெண்ட்டு